சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவில் போர் நிறுத்தமானது அமுலில் இருக்கின்ற நிலையில் மேற்கு கரையில் ஜெனினில் மிக கொடூரமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது israel. மறுபுறம் ஈரானானது ஒரு புதிய ஏவுகணையை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இவற்றுக்கிடையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவினுடைய மனைவி மீது குற்றவியல் விசாரணை முன்னெடுக்கப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இறுதியாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ukraine ஐ தவிர்த்து அமெரிக்கா, russia ஈடுபடுவது மிகப்பெரிய ஆபத்தாக அமையும் என ukraine அதிபர் volodymyr zelenskyy எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசா மற்றும் israel இடையே ஆரம்பித்த போரால் நாற்பத்தி ஏழாயிரத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கிடையே காசாவில் போர் நிறுத்தம் அமுலில் இருக்கின்ற நிலையில் மேற்கு கடற்கரை பகுதியில் இஸ்ரேலிய ராணுவத்தினர் தற்போது அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் ஜெனின் அகதிகள் முகாம் பகுதியில் israel ராணுவம் நடத்திய தாக்குதலில் இருபது கட்டடங்கள் தரைமட்டமாகி இருக்கிறது. ஒரே நேரத்தில் ஏராளமான குண்டுகளை வீசி israel ராணுவம் தாக்குதல் நடத்தியதால் அந்த பகுதியானது புகைமூட்டமாக காட்சியளித்திருக்கிறது. உள்ளூர் எதிர்ப்பு அமைப்பினரினுடைய மறைவிடங்கள் மற்றும் ஆயுத பதுங்கல் மையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவே israel ராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஜெனின், துல்கரேம் மற்றும் தமுன் பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சண்டை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கத்தைச் சேர்ந்த ஐம்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. மேலும் பாலஸ்தீனர்கள் நூறு பேர் வரை israel ராணுவத்தினரால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்களையும் israel பறிமுதல் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. மறுபுறம் எடமெட் என்கின்ற புதிய ஏவுகணையை Iran அறிமுகப்படுத்தி இருக்கிறது. எடமெட் என்பது ஈரானிய பாதுகாப்பு அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்ட சமீபத்திய பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். Iran பாரசீக மொழியில் நம்பிக்கை என்று பொருள்படுகின்ற எடமெட் என்ற இந்த புதிய பாலிஸ்டிக் ஏவுகணையை வெளியிட்டிருக்கிறது. இந்த ஏவுகணை ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர்கள் பயணிக்கின்ற திறன் கொண்டது. ஞாயிற்றுக்கிழமை தெஹ்ரானில் நடைபெற்ற விழாவில் அதிபர் மசூத் பெசஸ்கியான் கலந்து கொண்ட போது இந்த ஏவுகணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணை என்பது ஈரானிய பாதுகாப்பு அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்ட சமீபத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை. இது பதினாறு மீட்டர் நீளம் மற்றும் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து மீட்டர் விட்டம் கொண்டது. ஜனாதிபதி பெசஸ்கியான் ஈரானின் பாதுகாப்பு திறன்களை பாராட்டியிருப்பதோடு நாட்டின் ராணுவ சக்தி தற்காப்பு நோக்கத்திற்காக இருக்கிறது என்றும் அது பிற நாடுகளுக்கு எந்த அச்சுறுத்தல்களையும் ஏற்படுத்தாது என்று கூறியிருக்கிறார். ஈரானின் பாதுகாப்பு மற்றும் விண்வெளி திறன்களின் வளர்ச்சியானது போரை நடத்துவதற்கோ அல்லது எந்த நாட்டையும் ஆக்கிரமிப்பதற்கோ கிடையாது. மாறாக தடுப்பதற்காகவும் எந்த நாடுமே ஈரானிய நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பதற்கு துணியக்கூடாது என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
Iran தன்னுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அமெரிக்கா மற்றும் israel உக்கு எதிரான ஒரு முக்கியமான தடுப்பு என்று கூறி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மனைவி சாரா நெதன்யாகு மீது இஸ்ரேலிய போலீசார் குற்றவியல் விசாரணையை முன்னெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறித்த தகவலை அரசு சட்டத்தரணி அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை கடிதம் ஊடாக பகிரங்கப்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த டிசம்பர் மாதம் தொலைக்காட்சி செய்தி விசாரணை ஒளிபரப்பப்பட்ட பின்னர் சாரா நெதன்யாகு தன்னுடைய கணவரின் ஊழல் விசாரணையில் தலையிடுவதாக குற்றம் சாட்டிய இஸ்ரேலிய எதிர்க்கட்சி உறுப்பினருக்கு இந்த கடிதத்தில் பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்புடைய உறுப்பினர் அந்த கடிதத்தை சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டு பொதுமக்களுக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறார். இஸ்ரேலிய செய்தி ஊடகமான சேனல் டுவெல்லின் நிகழ்ச்சியிலேயே பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய ஊழல் தொடர்பில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் தன்னுடைய கணவரின் ஊழல் வழக்கில் முக்கிய சாட்சியாக இருந்த ஒருவரை மிரட்ட சாரா நெதன்யாகு முயன்றிருக்கிறார் என்று குற்றம் சாட்டி இருக்கின்றனர். அது மட்டுமின்றி அரசு தரப்பு சட்டத்தரணி அவரது துணை தலைவர் மற்றும் அவரது கணவருக்கு விரோதமாக கருதப்படுகின்ற பிற நபர்களை துன்புறுத்துவதற்காக ஜாரா ஆர்ப்பாட்டங்களையும் ஏற்பாடு செய்தார் என்றும் அந்த நிகழ்ச்சியில் குறிப்பிடப்பட்டது. ஜாரா மீதான விசாரணை துவங்கப்பட்டுள்ளதை அரசு சட்டத்தரணிகள் அலுவலகம் உறுதி செய்திருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் பெஞ்சமின் நெதன்யாகு ஊழல் விசாரணையில் சாட்சியம் அளித்தார். அதில் அவர் மூன்று தனித்தனி வழக்குகளில் லஞ்சம், மோசடி மற்றும் பொது நம்பிக்கையை மீறிய குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்கிறார். ஆனால் தன் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் அனைத்துமே கேலிக்குரியது என்றே நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கிறார். நெதன்யாகு மீதான இந்த ஊழல் வழக்கு மே இரண்டாயிரத்தி இருபதில் முதன் முதலில் தொடங்கியது. பலமுறை தாமதமாகி தற்போது இந்த விசாரணை பல மாதங்கள் நீடிக்கும் என்றே கூறப்படுகிறது. அத்துடன் காசா மற்றும் லெபனான் போர்களினுடைய அடிப்படையில் விசாரணை நடவடிக்கைகளை தாமதப்படுத்த பல கோரிக்கைகளை தாக்கல் செய்த நெதன்யாகு எந்த தவறும் செய்யவில்லை என்று உறுதியாக மறுத்து வருகிறார். ஊழல் விசாரணைக்கு பயந்து காசா போரை முன்னெடுத்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டும் நெதன்யாகு மீது முன்வைக்கப்படுகிறது. அரசியல் ஆதாயம் அளிப்பதாக கூறி கோடீஸ்வரர் ஒருவரிடமிருந்து நெதன்யாகு மற்றும் அவரது மனைவி சுமார் இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் டாலர் மதிப்பிலான பொருட்களை கைப்பற்றியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி israel அரசியல் வரலாற்றில் குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்கின்ற முதல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இறுதியாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ukraine ஐ தவிர்த்து அமெரிக்கா, russia ஈடுபடுவது மிகப்பெரிய ஆபத்தாக அமையும் என ukraine அதிபர் volodymyr zelenskyy தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய ukraine போர் நிறுத்த திட்டம் தொடர்பாக முதலில் ukraine உம் அமெரிக்காவும் பலகட்ட விவாதங்கள் நடத்துவதே சரியாக இருக்கும் என அவர் தெரிவித்தார். russia விடம் ஏற்கனவே இது தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டதாக அமெரிக்க அதிபர் donald trump கடந்த வெள்ளிக்கிழமை தெரிவித்த நிலையில் ஜெலன்ஸ்கி இவ்வாறு கூறியிருக்கிறார். மேலும் ஜெலன்ஸ்கி போர் நிறுத்த பேச்சுவார்த்தை அல்லது விவாதங்களில் russia ஒருபோதும் ஈடுபடாது. ரஷ்ய எரிசக்தி மற்றும் வங்கிகள் மீது அதிக வரி விதிக்க இருப்பதாக அமெரிக்க அதிபர் donald trump எச்சரித்தால் ரஷ்யாவை ஒப்புக்கொள்ள வைக்க முடியும். அதே வேளையில் ukraine ராணுவத்திற்கு அமெரிக்கா தொடர்ந்து உதவிகளை வழங்க வேண்டும். இதுவே போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கான முக்கிய நடவடிக்கையாக இருக்கும். மற்றபடி ukraine ஐ தவிர்த்து அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது மிகப்பெரிய ஆபத்தாக அமையும். போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஐரோப்பிய யூனியனினுடைய கருத்துக்கும் செவிசாய்க்க வேண்டும். ட்ரம்ப் நிர்வாகத்துடன் ukraine அதிகாரிகள் தொடர்பில் இருக்கிறார்கள். ஆனால் அதிபராக பதவியேற்றவுடன் அமெரிக்க உள்நாட்டு விவகாரங்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை ட்ரம்ப் அளித்து வருவதால் நேரடியாக சந்தித்தால் மட்டுமே விரிவான பேச்சுவார்த்தையை நடத்த முடியும். எங்கள் நட்பு நாடுகளின் ராணுவ மற்றும் பாதுகாப்பு ஆதரவோடு ரஷ்யாவுடன் எந்த ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டாலும் அதனால் எதிர்காலத்தில் மீண்டும் மோதல் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. எனவே நேட்டோ அமைப்பில் ukraine உறுப்பினராவதே ரஷ்யாவுடனான பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் நேட்டோ உறுப்பினராக ukraine ஐ ஏற்றுக்கொள்வது எங்கள் நட்பு நாடுகளுக்கு எளிதான செயல். இதுவே ukraine பாதுகாப்புக்கு வழங்கப்படுகின்ற உத்தரவாதம். இது நிறைவேறினால் புவி அரசியலில் வலுவான நபராக ட்ரம்ப் உருவெடுப்பார் என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். நேட்டோவின் உறுப்பினராக யார் இருக்க வேண்டும் என்று ரஷ்யாவால் முடிவெடுக்க முடியாது, ஆனால் அமெரிக்காவால் முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நேட்டோவில் உறுப்பினராக ukraine முனைப்பு காட்டியதற்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் ukraine மீது russia கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் போர் தொடுத்தது. இந்த நிலையில் ukraine இல் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை நடத்துவதற்கு அமெரிக்கா விரும்புகிறது என்று ஜனாதிபதி donald trump இனுடைய சிறப்பு தூதர் தெரிவித்திருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ukraine மற்றும் ரஷ்யாவிற்கான ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஹீக் ஹெல்லாக் தெரிவிக்கையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் தேர்தல்கள் நடக்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ரஷ்யாவுடன் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டால் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பெரும்பாலான ஜனநாயக நாடுகள் போர்க்காலத்தில் தேர்தல்களை நடத்தியிருக்கின்றன. ukraine உம் அவ்வாறு செய்வது முக்கியம் என்று நான் நினைக்கிறேன் என செய்தி ஊடகம் ஒன்றில் ஹீத் ஹெல்லாக் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அப்படியான ஒரு நடவடிக்கை ஜனநாயகத்திற்கு நல்லது என்று நான் நினைக்கின்றேன். அதுதான் ஒரு உறுதியான ஜனநாயகத்தின் அழகு. இதனால் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பிருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா மற்றும் russia பேச்சுவார்த்தையில் ukraine ஐ புறக்கணிப்பது என்பது மிக ஆபத்தான செயல் என ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருந்த நிலையிலேயே அமெரிக்கா தேர்தல் குறித்து கருத்து தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.